மரண சாசனம் எழுதப்பட்டிருந்த ஓலைய வீரமலை படிக்கத் தொடங்கிவிட்டான். மாரிக்கவுண்டன் பாளையத்து பயிற்சி பாசறை ஆசான் ராக்கியண்ணனாகிய நான் நல்ல திடகாத்திரத்துடனும் சித்த சுவாதீனத்துடனும் எந்தவித சந்தேகத்துக்கும் இடமின்றி இருதய சுத்தியுடன் எழுதி வைத்துள்ள மரண சாசனமாகும். இந்த மரண சாசனத்தை நான் முன்கூட்டியே எழுதி மூங்கில் குழாயில் அடைத்து முத்திரை பதித்து வைத்திருக்கிறேன் என்றாலும் இதனை என் மரணத்துக்கு பிறகு பிரித்து உற்றார் உறவினர் ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் வெளிப்படையாக படித்து அறிவிக்குமாறு எனது மாணவர்களில் ஒருவரான வீரமலைக்கு வாய்மொழியாக கூறியுள்ளேன். எனது மரணம் இயற்கையாக அமைந்தாலும் அல்லது போரில் ஈடுபட்டு உயிரிழந்து வீர ஸ்வர்க்கமடைய நேரிட்டாலும் உடனடியாக இந்த மரண சாசனத்தில் கண்டுள்ளவை நடைமுறைக்கு வருவதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் முன்வர வேண்டும் என்பது எனது ஆசையாகும். எனது மூதாதையர் இந்த மாரிக்கவுண்டன் பாளையத்தில் பாசறை அமைத்து வழி வழியாக கொங்கு வேளாள பிள்ளைகளுக்கும் வேட்டுவ குல பிள்ளைகளுக்கும் போர் பயிற்சி பலவற்றை கற்றுத் தந்தனர் என்பதும் அவர்களை பின்பற்றி நானும் இந்த பாசறையை நடத்தி வருகிறேன் என்பதும் அனைவரும் அறிந்த ஒன்று. மாரிக்கவுண்டன் பாளையத்தில் எங்கள் மூதாதையர் இந்த பாசறை அமைப்பதற்கு முன்பு எமது பழம்பெரும் முன்னோர்கள் வளநாட்டுக்கு அருகாமையில் உள்ள veerapur காட்டில் பெரும் பாசறை அமைத்து சேர சோழ பாண்டிய நாட்டு வீரர்கள் எல்லாம் வந்து போர் பயிற்சி பெற்று செல்லுகிற அளவுக்கு சிறந்து விளங்கினார்கள். கால ஓட்டத்தில் பல்வேறு படையெடுப்புகள், வேளாண் குலத்தாருக்கு இடையே ஏற்பட்ட உட்பகை, அந்த உட்பகையை பயன்படுத்தி கொண்டு எதிரிகள் பெற்ற வெற்றி, இவற்றின் காரணமாக veerapur காட்டில் மிக விரிவான முறையில் நடைபெற்ற எங்கள் முன்னோரின் பாசறை அங்கிருந்து இடம் பெயர்ந்து மாரிக்கவுண்டன் பாளையத்துக்கு வர நேர்ந்தது என்பது வரலாறு. வளநாட்டுக்கும் தலையூருக்கும் அந்த காலத்திலேயே ஏற்பட்ட பகையின் விளைவாக ஏற்பட்ட படையெடுப்பு, முற்றுகை போன்ற குழப்பங்களால் veerapur பாசறையை காலி செய்துவிட்டு வெளியேறிய என்னுடைய முன்னோர் விலையுயர்ந்த சில கலை பொருள்களை கையில் எடுத்துக்கொண்டு வர முடியாமல் veerapur காட்டுப்பகுதியிலேயே சில ரகசிய இடங்களில் புதைத்து வைத்துவிட்டு வந்துவிட்டனர். அந்த கலைப்பொருள்களில் மிக அழகானதும் விலை மதிப்பில்லாத அளவுக்கு பெருமை உடையதுமான ஒன்று உண்டு. மரகத பச்சையும் மாணிக்க கல்லும் கொண்டு இழைக்கப்பட்ட கிளியின் உருவம் அது. அந்த கிளி வைரம் இழைத்த ஒரு தங்க கூண்டுக்குள் இருப்பது போன்ற அமைப்பு உடையது. கிளியும் கிளியின் கூண்டும் சிறிது கூட சிதைந்து போகாதவாறு பாதுகாக்க ஒரு வெள்ளி பேழையில் வைக்கப்பட்டு அனைத்தும் veerapur காட்டில் மிக ரகசிய இடத்தில் புதைக்கப்பட்டுள்ளது. இது நாள் வரையில் அதை நான் தேடி கண்டுபிடித்து கைப்பற்றாததற்கு காரணம் உண்டு. பல ஆண்டு காலமாக veerapur காடு தலையூர் மன்னனின் ஆதிக்கத்தில் இருப்பதாலும் அந்த காட்டை சுற்றி தலையூர் படை வீரர்களுடைய பாதுகாப்பு எப்போதும் விழிப்போடு இருப்பதாலும் தனியொருவனாக நான் அந்த முயற்சியில் ஈடுபடவில்லை. ஒரு படையெடுப்பின் மூலமே அந்த முயற்சியில் வெற்றி காண முடியும். அந்த மரகத பச்சை மாணிக்க கிளியை குன்றுடையாரின் மகள் அருக்காணி தங்கத்துக்கு பரிசாக வழங்க வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் அவா.
குன்றுடையான் குடும்பத்தோடு எனக்கு எப்படியோ ஒரு பாச தொடர்பு ஏற்பட்டுவிட்டது. குன்றுடையான் மக்களை கொல்வதற்கு தலையூர் காளி மன்னனும் செல்லாத்தா கவுண்டரும் திட்டம் தீட்டிய போது அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்வதாக கூறி அதற்காக என் குழந்தைகளை இழந்து குன்றுடையான் குழந்தைகளை காப்பாற்றினேன். அந்த குழந்தைகளை காப்பாற்றினேன் என்றாலும் குன்றுடையானும் தாமரையும் காணாமல் போன தங்கள் குழந்தைகள் பொன்னர் சங்கரை நினைத்து நினைத்து அழுது புலம்பியதை நான் அறிவேன். உண்மையை அவசரப்பட்டு வெளியிடக்கூடாது என காத்திருந்தேன். பொன்னரும் சங்கரும் ஆற்றல் மிகு வீரர்களாக வளரும் வரையில் அவசரப்படாமல் இருந்தேன். அந்த சமயத்தில் எனக்கு குன்றுடையான் குடும்பத்தின் மீது ஏற்பட்ட பரிவு எல்லையற்றதாகும். அந்த தொடர்பில் அவர்களின் அருமை செல்வி அருக்காணி தங்கத்தின் மீதும் அளவு கடந்த பிரியம் ஏற்படலாயிற்று. எப்படியாவது veerapur காட்டில் புதைந்து கிடக்கும் எங்கள் மூதாதையரின் கலை செல்வமான அந்த மரகத பச்சை மாணிக்க கிளியை அருக்காணி தங்கம் பரிசாக அடைய வேண்டும். அந்த கிளி புதைக்கப்பட்டுள்ள இடம் பற்றிய குறிப்பை இந்த மூங்கில் குழாயில் தனியாக ஒரு ஓலை எழுதி அந்த ஓலையை மடித்து முத்திரை பதித்துள்ளேன். அதை அருக்காணி தங்கம் வைத்துக் கொள்ள வேண்டியது. ஆசானோட மரண சாசனத்தை படிச்சுக்கிட்டு இருந்த வீரமலை சற்று நிறுத்திவிட்டு தன்னுடைய கையில உள்ள மூங்கில் குழாயை கவிழ்த்து பார்த்தான். அதுக்குள்ள இருந்து மடித்து முத்திரை குத்தப்பட்ட ஒரு துண்டு ஓலை விழுந்துச்சு. அதை எடுத்து பார்த்தான். அருக்காணி தங்கம் அறிய வேண்டியது அப்படின்னு அந்த ஓலைக்கு மேல எழுதப்பட்டிருந்துச்சு. உடனே வீரமலை மேடையிலிருந்து கீழே இறங்கி அந்த துண்டு ஓலை சுருளை எடுத்துட்டு போய் பெண்கள் கூட்டத்துல அமர்ந்திருந்த தாமரை நாச்சியார் கிட்ட கொடுத்து, அம்மணி, இதை தங்கள் மகளிடம் தந்து விடுங்கள் அப்படின்னு சொன்னான். தாமரை நாச்சியார் அதை வாங்கி கொண்டா. அதுக்குள்ள மாயவர் வீரமலையை பார்த்து, வீரமலை, மரணசாசனம் மிச்சத்தையும் படி அப்படின்னு உரக்க கத்துனார். வீரமலை மறுபடியும் மேடையில ஏறி மரணசாசன ஓலைகளை பிரிச்சான். எல்லோரும் ஆச்சரியத்துடனும் ஆவல் ததும்பிடும் நிலையிலும் காத்திருந்தாங்க. தலையூர் மன்னனுக்கும் மாந்தையப்பனுக்கும் தளபதி பராக்கிரமனுக்கும் முகமெல்லாம் கருத்து போயிருச்சு. இருந்தாலும் சமாளிச்சுக்கிட்டு கம்பீரம் குறையாம அமர்ந்திருந்தாங்க. குன்றுடையான் பிள்ளைகளை கொல்ல தலையூர் மன்னன் திட்டம் தீட்டிய செய்திய ஊர் மக்கள் புதிதா கேள்விப்பட்டதால எல்லோரும் தலையூரான் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாங்க. வீரமலை ஆசானுடைய மரண சாசனத்தை விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்து படித்தான். புதைக்கப்பட்டுள்ள மரகத பச்சை மாணிக்கம் இழைத்த கிளி பற்றிய ரகசிய குறிப்பை அருக்காணி தங்கமே வைத்துக்கொண்டு தன்னுடைய மணவிழாவின் போது அந்த குறிப்பை தனது அண்ணன்மார்களான பொன்னர் சங்கரிடம் தர வேண்டியது. தங்கையின் மணவிழா நிறைவேறியதும் அவளுக்கு மணவிழா பரிசாக அந்த கிளியை சங்கர் எடுத்து வந்து தர வேண்டியது. அதற்குரிய திறமையும் வலிமையும் பொன்னருக்கும் சங்கருக்கும் உண்டென்ற நம்பிக்கையுடன் தான் இதனை எழுதியுள்ளேன். இதை தவிர பொன்னருக்கும் சங்கருக்கும் ஒரு முக்கிய கடமையுண்டு. அந்த கடமைதான் என் சபதத்தை நிறைவேற்றுவதாகும்.
என் மனைவி அழகு நாச்சியாரின் கல்லறை முன்பு எடுத்துக்கொண்ட சபதமாகும் அது. தலையூர் காளியும் செல்லாத்தா கவுண்டரும் பொன்னர் சங்கரை கொல்ல திட்டம் போட்டனர். நான் பொன்னர் சங்கரை காப்பாற்ற என் குழந்தைகளை பலி கொடுத்தேன். அதற்கு பரிகாரமாக பொன்னரும் சங்கரும் அந்த தீயவர்களை பழி வாங்க வேண்டும். அதுவரையில் அவர்கள் பிரம்மச்சரிய விரதம் கடைபிடிக்க வேண்டும். என் சபதத்தை என்னால் வளர்க்கப்பட்ட அந்த பிள்ளைகள் நிறைவேற்றுவதை தங்கள் லட்சியமாக கொள்ள வேண்டும். என் இல்வாழ்க்கை துணைவி அழகு நாச்சியாரின் நினைவாக மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோயிலில் நாள்தோறும் விளக்கேற்றும் உபயத்தை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். என் மரணத்துக்கு பிறகும் அந்த பணி என் மனைவியின் நினைவாக தொடர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். என் மரணத்துக்கு பிறகு இந்த பாசறையின் சகல உரிமைகளும் இதை தொடர்ந்து நடத்தும் பாத்தியதையும் என் தோட்டம் துறவு வீடுகள் அனைத்தும் என் விசுவாசமுள்ள மாணவன் வீரமலையின் பொறுப்புக்கு வருகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியா தன்னை பத்தி தனது ஆசான் எழுதியுள்ள மரண சாசன குறிப்பை படிச்சப்ப வீரமலையுடைய குரல் தழுதழுத்துச்சு. விழிகள்ல வெள்ளம் பெருக்கெடுத்துச்சு. தலை சுற்றி மயக்கமுற்று கீழே சாய்ந்தவன மாயவர் ஓடி போய் பிடிச்சுக்கிட்டாரு. வீரமலை தன்னுடைய கையில உள்ள மரண சாசன ஓலைகளை மாயவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அந்த மேடையிலேயே சாய்ந்து விம்மி விம்மி அழத் தொடங்குனான். குழுமி இருந்த அனைவருமே விம்மி அழும் ஒலி எழுந்துச்சு. தலையூர் காளி மன்னன் மாந்தியப்பனையும் பராக்கிரமனையும் ஓரக்கண்ணால பார்த்து போகலாம் அப்படிங்கிறது போல ஜாடை காட்டவே அவங்க எழுந்தாங்க. ஆசான் ராக்கி என்னென்ன அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகள் விரைவுபடுத்தப்பட்டுச்சு. அந்த பரபரப்புல தலையூர் காளி மன்னன் அங்கிருந்து புறப்பட்டு விட்டது குறித்து யாரும் அவ்வளவா அலட்டிக்கொள்ளல. ஆனா ஒண்ணு, வெளிப்படையாகவே தலையூர் காளி மன்னனுக்கும் பொன்னர் சங்கருக்கும் ஒரு பெரிய மோதல், ஒருவரையொருவர் வீழ்த்திட முனையும் மோதல் உருவாக போகுது அப்படிங்கிறதுக்கு ஆசானுடைய மரண சாசனம் முகவுரை எழுதியிருப்பதாகவே எல்லோரும் தீர்மானிச்சுக்கிட்டாங்க. தலையூர் காளியுடைய ரத வண்டி மாரிக்கவுண்டன் பாளையத்தை விட்டு வெகு தொலைவு வந்துருச்சு. ரத வண்டிக்கு பின்னால ஒரு சில வீரர்கள் குதிரைகள்ல பாதுகாப்பா வந்துட்டு இருந்தாங்க. ரத வண்டிய பராக்கிரமனே ஓட்டி வந்தான். பின்னால உள்ள இருக்கைகள்ல காளி மன்னனும் மாந்தியப்பனும் அமர்ந்திருந்தாங்க. நீண்ட நேரம் மௌனம் ஆட்சி செய்து கொண்டிருந்த அந்த ரத வண்டியில ஒரு கனைப்புக்கு இடையில மாந்தியப்பனுடைய குரல் மௌனத்தை கலைச்சு சிலிர்த்து கொண்டு கிளம்புச்சு. காளிமன்னன் கவலைப்பட்டு இப்போதுதான் நான் பார்க்கிறேன். கதிரவனே திசை மாறினாலும் காளிமன்னனின் வெற்றியை எவனும் தட்டி பறிக்க முடியாது என்று பெயர் பெற்றதெல்லாம் கற்பனைதானா? மாந்தியப்பனோட இந்த பேச்சு தலையூரான தலை நிமிர செஞ்சுது. மாந்தி, நான் அஞ்சி நடுங்கவில்லை. என்னையும் உன் தந்தையையும் தீர்த்து கட்டுவதற்காகவே அந்த ஆசான் ராக்கியண்ணன் பொன்னர் சங்கரை வளர்த்துவிட்டு இப்போது மரண சாசனமும் எழுதி வைத்துள்ளாரே, அதை நினைத்து பார்க்கிறேன். அந்த திட்டத்தை எப்படி முறியடிப்பது என்று சிந்திக்கிறேன், அவ்வளவுதான்.
சூழ்ச்சியை சூழ்ச்சியால் தான் வெல்ல வேண்டும். அதற்கு ஒரு அற்புதமான யோசனை என் மூளையில் உதயமாகி இருக்கிறது அப்படின்னு மாந்தியப்பன் சொன்னான். என்ன யோசனை? தைரியமாக சொல்லலாம். நம்மோடு பராக்கிரமன் மட்டும்தானே இருக்கிறான். எந்த ரகசியமும் வெளியே போகாதுன்னு தலையூர்காளி சொன்னான். பொன்னரும் சங்கரும் நம்முடைய விரோதிகளாக ஆனால்தானே அவர்கள் நம்மை பழிவாங்க நினைப்பார்கள். அவர்கள் விரோதிகளாக ஆகாமலே இருந்துவிட்டால் அப்படின்னு மாந்தியப்பன் சொன்னான். என்ன மாந்தியப்பா சொல்லுகிறாய்? அவர்கள் இனிமேல் தானா விரோதிகளாக போகிறார்கள்? ஏற்கனவே நம்மை பழி தீர்க்க சபதம் எடுத்துக்கொண்டுள்ள பகைவர்கள் தானேன்னு தலையூர்காளி சொன்னான். அந்த பகையை வெறும் புகையாக ஊதிவிடத்தான் ஒரு ராஜதந்திரமான சிந்தனை எனக்கு உதித்திருக்கிறதுன்னு மாந்தியப்பன் சொன்னான். சொன்னால் தானே புரியும்னு தலையூர்காளி சொன்னான். சொல்லுகிறேன். அந்த அருக்காணி தங்கத்தை தலையூர்காளியின் மனைவியாக ஆக்கிக் கொண்டால் பிறகு பொன்னரும் சங்கரும் காளிமன்னனின் மைத்துனர்கள். பகை உணர்வு தானாகவே ஒளிந்து போகிறதுன்னு மாந்தியப்பன் சொன்னான். நானோ வேட்டுவ குலம், அருக்காணி தங்கம் கொங்கு வேளாளர் குலம், சம்பந்தமாவது மண்ணாங்கட்டியாவதுன்னு தலையூர்காளி சொன்னான். அவசரப்படாமல் கேட்க வேண்டும். அவசரமும் ஆத்திரமும் அறிவை மறைத்துவிடும். அந்த அருக்காணி தங்கத்தின் கையில் veerapur காட்டில் புதைந்துள்ள மரகத பச்சை மாணிக்க கிளி பற்றிய ரகசியத்தை ராக்கியண்ணன் ஒப்படைத்துள்ளார். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் என்பது போல் அந்த விலையுயர்ந்த கிளியையும் நமக்கு சொந்தமான veerapur காட்டிலிருந்து கைப்பற்றலாம். அருக்காணி தங்கத்தையும் தலையூர் காளியின் தாரமாக்கிக் கொள்ளலாம்னு மாந்தியப்பன் சொன்னான். அதற்குத்தான் என்ன வழி என்று கேட்கிறேன்னு தலையூர் காளி கேட்டான். சுலபமான வழி இருக்கிறது. நமது தளபதி பராக்கிரமனிடம் நான் சொல்லுகிற வேலையை ஒப்படைக்க வேண்டும். பராக்கிரமன் அந்த வேலையை திறம்பட முடிக்க வேண்டும்னு மாந்தியப்பன் சொன்னான். பராக்கிரமனிடம் அப்படி என்ன வேலையை ஒப்படைப்பதுன்னு காளிமன்னன் கேட்டான். பராக்கிரமன் நேரடியாக போருக்கு சென்று சாதிக்க முடியாத வேலை, புத்தி சாதுரியத்தால் செய்து முடிக்கக்கூடிய வேலைன்னு மாந்தியப்பன் சொன்னான். அட, பொறுமையை சோதிக்காமல் சொல்லு மாந்தியப்பான்னு காளிமன்னன் கேட்டான். என்ன மாயாஜால வித்தை செய்தாவது பராக்கிரமன் வளநாட்டு கோட்டைக்குள் நுழைந்து அருக்காணி தங்கத்தை தூக்கி கொண்டு வந்துவிட வேண்டும். அதில் பராக்கிரமன் வெற்றி பெற்றால் அருக்காணியோடு அந்த மரகத கிளி ரகசியமும் வந்துவிடும். அருக்காணி தங்கம் தலையூர் மன்னன் மஞ்சத்துக்கு வந்த பிறகு தப்ப முடியுமா? கற்பழிந்த தங்கையை பொன்னரும் சங்கரும் காளிமன்னனுக்கே கட்டி வைக்க ஒப்புக்கொள்வார்கள். பிறகு தலையூரின் சம்பந்திகளாகி விடுவார்கள். சண்டை சச்சரவு இல்லை. தலையூரான் தலையும் தப்பும்னு மாந்தியப்பன் சொன்னான்.
என்ன, வளநாட்டு கோட்டையிலிருந்து அருக்காணி தங்கத்தை அபகரிப்பதா? அதர்மத்தின் உச்சிக்கே போக சொல்கிறாயே அப்படின்னு தலையூர் மன்னன் கேட்டான். பொன்னர் சங்கர் என நினைத்து ஆசானின் 2 குழந்தைகளை காளிதேவிக்கு பலி கொடுத்தோமே, அதை விட அதர்மமான யோசனை ஒன்றையும் நான் சொல்லிவிடவில்லையே. பகையை தந்திரமாக சமாளிக்கத்தானே வழி சொல்லுகிறேன். நமது veerapur காட்டுக்குள்ளே இருக்கும் அந்த மரகத மாணிக்க கிளி நமது அரண்மனைக்கு சொந்தமாக வேண்டாமா? அருக்காணியை தலையூரின் ராணியாக ஆக்குவதால் பொன்னர் சங்கர் அடங்கி ஒடுங்கி ஆமை போல் ஆகிவிட மாட்டார்களா அப்படின்னு மாந்தியப்பன் கேட்டான். மாந்தியப்பன் எப்படியும் தலையூர் காளிய குன்றுடையானுடைய குடும்பத்தின் மீது மோதவும் இழந்த வளநாட்டை தான் மீண்டும் பெறவும் காளிமன்னனை உசுப்பி விடுகிறான் அப்படிங்கிறது தலையூரானுடைய அறிவுக்கு எட்டல. அதனால அவன் மாந்தியப்பன் கூறிய திட்டம் குறித்து அந்த திட்டத்தை நிறைவேற்றும் வகையில யோசிக்க ஆரம்பிச்சுட்டான். ரத வண்டி தலையூர் நோக்கி சென்று கொண்டிருந்துச்சு.